காலச்சக்கரத்தில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த மகர ராசி. இந்த மகர ராசி என்பவர்கள் நில ராசியை சேர்ந்தவங்க. ஜோதிடத்தில் கர்மகாரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி என்பவர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவங்க. வேலை பார்க்கிற நிறுவனத்திற்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் அதை இழுத்து போட்டுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. யாரையுமே அதிகம் காப்பி அடிக்க மாட்டாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. புது புது விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. புதிய தொழில்நுட்பம் செய்யணும் அல்லது புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடியவங்க. இரக்க சுபாவம் அதிகம் உள்ளவங்க. எதிரிக்கு கூட தனக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒரு சில இடத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப நேர்மையானவங்க. ஏன்னா ராசி அதிபதி அதிபதி சனி பகவான் என்பதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் நீதி நேர்மை தவறாமல் செயல்படக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ராசியில ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஒரு சில இடத்துல சின்ன சின்ன இடையூறுகள் இருந்திருக்கும், சின்ன சின்ன முட்டுக்கட்டைகள் இருந்திருக்கும். தொழில் ஆரம்பிக்கிறதுல கூட சின்ன சின்ன தடைகள் அரசாங்கத்தால் வந்திருக்கும். அதற்கெல்லாம் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தேவையான வசதி வாய்ப்புகளும் அவங்க மூலிமா வரும். அதே மாதிரி உங்களை உங்களுடைய தொழிலில் கூட சின்ன சின்ன இடையூறுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு யோகமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறதுனால செய்கிற தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதனால் கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பிரிந்து போன உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. நண்பர்களும் உங்களுக்கு ஒரு சில இடத்துல உதவிகரமாக இருப்பாங்க. புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான யோகம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. அதனால வண்டி வாகனம் வாங்கலாம். பழைய வாகனத்தை மாற்றிட்டு ஒரு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யோகமான காலகட்டம். முயற்சி பண்ணுங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு நிம்மதி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசியில் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதனால் குறித்த நேரத்தில் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா குறித்த நேரத்தில் சில விஷயங்களை செய்ய முடியாத சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏதாவது வெளியில் பொருள் அனுப்புறது அல்லது ஏதாவது வெளியில் பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகள் அப்பப்போ வரும். வருமானத்தை குறைக்கிறதுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட வேண்டாம். பேச்சில் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி என்பர்களே. வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக இருக்கணும். வார்த்தையில் நிதானம் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பொறுமையை இழக்கிற மாதிரி சின்ன விஷயங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசியில மூணாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழைய பிரச்சனை இனிமேல் வரவே வராது அப்படின்னு நினச்ச ஒரு பிரச்சனை மீண்டும் வந்து வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மனைவி புரிந்து கொள்ளாமல் மனசஞ்சலம் ஏற்படும். ஒரு சில இடத்துலலாம் கொஞ்சம் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், தீ வீணாக மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் உங்களுடைய ராசியில் மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதனால அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் போய் முன்ன நிற்க வேண்டாம். நான் சரி பண்ணுறேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு கஷ்டம் அப்படின்னு ஒருத்தர் உங்களை தேடி வந்துட்டாங்களா, நீங்கள் தான் முன்னே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்கள. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்படி முன்னே ஓடி போய் நின்னீங்க அப்படின்னாவே சின்ன சின்ன பிரச்சனைகள், வில்லங்கங்கள் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது.
Rahu பகவான் உங்களுடைய ராசியில இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சகோதரர்கிட்ட சகோதரிகிட்ட பேசும்போது மனம் சலிக்காமல் பேசுறது நல்லது. மனம் சலிக்காமல் பேசுனீங்க அப்படின்னா அவங்க மூலிமா நல்ல உதவிகளும் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வார்த்தையில் இனிமை இருக்கட்டும், தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். கேது பகவான் உங்களுடைய ராசியில் ஏழாம் இடத்துல இருக்கிறார். பணம் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான டைமில் கிடைக்கும். இருந்தாலும் கூடவே செலவு வரும். கைக்கு மீறி அதிகமாக செலவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சின்ன சின்ன இடத்துல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மகர ராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான டைமில் பணம் வரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவோடைய பார்வை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உண்டாவதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தின் மீது அதிக அன்பு அக்கறை இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்க நெ அவங்க கூட நிறைய நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால நாணக்காரகனுடைய பார்வை உண்டாவதுனால தலைக்கு மேல் வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்த சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. புதிதாக இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். அதற்கான யோகங்கள்லாம் இருக்குது. அதற்காக சின்ன சின்ன செலவுகளும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. தொழிலில் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொழிலில் ஒரு புதிய யுக்தியை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. ஓரளவுக்கு வெற்றியும் வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஆத்மகாரகன் சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால இதுநாள் வரையிலும் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாம் படிப்படியாக குறையும். வம்பு வழக்கு இதெல்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் தைரிய வீரியக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருப்பதனால எதிர்பாராமல் சின்ன சின்ன சங்கடங்கள், நெருக்கடிகள் அப்பப்போ வரும். உடல் ஆரோக்கியத்தில் கூட அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் உங்களை பாதுகாப்பார் என்றாலும் கூட அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். Thank you.